ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய சரியான முறை இதுதான். மாலை அணிந்த முருக பக்தர்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் பெண்கள் மாலை அணியும் போது கவனிக்க வேண்டியவை. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு எத்தனையோ விதமான வழிபாடுகள் விரத முறைகள் வந்துட்டு இருக்கு. சுவாமி ஐயப்பனை போலவே முருகப்பெருமானுக்கும் மாலை அணிந்து விரதம் வந்து இருக்கிறதுண்டு. சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கும் முறைகள் அனைவருக்குமே தெரியும். ஆனா முருகப்பெருமானுக்கு அதிகபட்சம் எத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம், விரதம் இருப்பதற்கான முறை என்ன, அது குறித்து பல பேருக்கும் பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் வந்துட்டு இருக்கு. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை, தை மாதம் மட்டுமின்றி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டியின் போதும் பல பேரும் மாலை அணிந்து முருக பக்தர்கள் விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கு. முருகனுக்கான வழிபாட்டு விரத நாட்கள் குறிப்பா தைப்பூசம் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்துல முறையா மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய முறைகளை பத்தி நாம இங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதிலும் குறிப்பா பெண்கள் மாலை அணியும் போது என்னென்ன விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டும், பொதுவா மாலை அணிந்த முருக பக்தர்கள் எதெல்லாம் வந்து செய்யலாம், எதுவெல்லாம் செய்யக்கூடாது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களும் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. பலருக்கும் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசையா வந்துட்டு இருக்கு. ஆனா மாலை அணியும் முறையும் விரத முறையும் பற்றி சரியான முறையில புரிதல் இல்லாம தவிக்கிறாங்க பல பக்தர்கள். அப்படி முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய சரியான முறை தெரியாத பக்தர்களுக்கு ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்துறதுக்கு இந்த பதிவு மிகவும் உதவிகரமா வந்துட்டு இருக்கும். முதல்ல நாம மாலை வந்து தேர்வு செய்யணும். அதுக்கப்புறமா எந்த நாள்ல மாலை அணியணும் அப்படின்றதையும் நாம தேர்வு செஞ்சுக்கணும். முருகப்பெருமானுக்கு மாலை அணியும் போது 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலை மட்டுமே நாம வந்து அணியணும். மொத்தம் 2 ருத்ராட்ச மாலை வந்து போட்டுக்கணும். அதுல ஒரு மாலை வந்து பார்த்தீங்கன்னா பிரதானம், அதுல முருகப்பெருமானுடைய திருவுருவம் பொறித்த டாலர் வந்து போட்டுக்கணும். மற்றொன்று துணை மாலை, இதுல டாலர் அணிய வேண்டியது வந்து கிடையாது. சஷ்டி திதி, கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை இந்த நாட்கள்ல மாலை வந்து அணிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் நீங்க வந்து மாலை வந்து போட்டுக்கலாம். மாலை அணிபவர்கள் தங்களுடைய தாய், தந்தை, குரு இவங்க மூலமா மாலை வந்து அணிஞ்சுக்கணும். அதற்கு வாய்ப்பு அமையாதவர்கள் ஏதாவது ஒரு கோவில்ல போய் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகரை முருகனா வந்து பாவித்து அவங்க மூலமாக நீங்கள் மாலை வந்து அணிஞ்சிக்கலாம். நீங்களே மாலை வந்து அணிஞ்சிக்க கூடாது. மாலை அணியும் நாளுக்கு முந்தைய நாளில் இருந்தே விரதத்தை வந்து ஆரம்பிக்கணும். உதாரணமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை போட போறீங்க அப்படின்னா திங்கட்கிழமை முதல் விரதத்தை வந்து ஆரம்பம் வந்து பண்ணிடணும். அடுத்ததா மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத விதிமுறைகள் என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பாய் தலையணை நாம வந்து பயன்படுத்தக்கூடாது. வெறும் தரையில இல்லைன்னா உங்களுடைய வேஷ்டியை விரித்து தான் நீங்க வந்து தூங்கணும். அதே மாதிரி சேலை விரித்து, பெண்களா இருந்தா சேலை விரித்து வந்து தூங்கிக்கலாம். செருப்பு வந்து அணியக்கூடாது. மாலை அணிந்த பக்தர்கள் செருப்பு போடக்கூடாது. முடி திருத்தம் செய்யறது, முகச்சவரம் செய்யறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. நகம் வந்து வெட்டக்கூடாது. மது, புகை இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. தாம்பத்திய சிந்தனை அறவே இருக்கக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் விரத காலத்துல ஆண்கள் அனைவரையும் முருகப்பெருமானாகவே வந்து பாவிக்கணும். பெண்கள் அனைவரையும் முருகப்பெருமானுடைய தாயாரான பார்வதி தேவியா நாம வந்து பாவிக்கணும். யாருக்கிட்டையும் கோபம் கொள்ளக்கூடாது. கடும் சொற்கள் பேசக்கூடாது. சதா சர்வ காலமும் முருகப்பெருமானுடைய சிந்தனையிலேயே வந்துட்டு இருக்கணும். அடுத்ததா விரதம் இருப்பவர்கள் எந்த மாதிரியான உணவுகள் வந்து சாப்பிடலாம், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். விரத காலத்துல ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறது வந்து சிறப்பு. முடியாத நபர்கள் 3 வேளையும் உணவு வந்து எடுத்துக்கலாம். ஆனா அரை வயிறு மட்டுமே வந்து சாப்பிடணும். வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது. சாத்வீகமான உணவு வகைகளை மட்டுமே வந்து எடுத்துக்கணும். விரத காலத்துல தனக்குன்னு தனி தட்டு, டம்ளர் இதை வந்து பயன்படுத்தணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு விளக்கா இருந்தா அவங்கள வந்து பார்க்கக்கூடாது. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த காலத்துல நாம வேறு ஒரு இடத்துல வந்து தங்கிக்கலாம். வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு விதிவிலக்கு வந்துட்டு இருக்கு. அடுத்ததா மாலை அணிந்த பக்தர்கள் இந்த விரத காலத்துல கடைபிடிக்க வேண்டிய இன்னும் சில வழிமுறைகள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை கலர்ல இருக்கக்கூடிய வேஷ்டி துண்டு வந்து அணிஞ்சுக்கணும். சட்டை அணிந்தாலும் மேலே வந்து துண்டு அவசியம் வந்து போட்டுக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பூஜை நேரத்துல இதை வந்து கடைபிடிக்கணும். உத்தியோக நேரத்துல உத்தியோக சீருடை வந்து நீங்க வந்து போட்டுக்கலாம். அதுல தவறேதும் கிடையாது. பெண்களும் பச்சை நிற உடை அணிஞ்சுக்கணும். தினமும் சூரிய உதயத்துக்கு முன்பே விழித்து நாம வந்து குளிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் காலை 7 மணிக்குள்ள நீங்க வந்து குளிச்சிடுங்க. உங்களுடைய உடைகளை நீங்களே வந்து துவைக்கணும். மாலை ஒரு முறை, அதாவது ஈவினிங் டைம்லையும் வந்து குளிக்கணும். 2 வேளையும் தலைக்கு வந்து குளிக்கணும். காலையில் உடுத்திய உடைய மாலை நேரத்தில் நாம் வந்து போட்டுக்க கூடாது. மாலை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஈவினிங் டைமில் வேற ஒரு ட்ரெஸ் தான் வந்து போட்டுக்கணும். அடுத்ததாக மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பூஜை முறை. தினமும் 2 வேளையும் நம்மளுடைய வீட்டில் விளக்கேற்றி தூபமிட்டு முடிந்த அளவுக்கு எளிமையாக பால், கல்கண்டு, வாழைப்பழம், முந்திரி, உலர் திராட்சை அன்னம், இதில் ஏதாவது, அதாவது உங்களுடைய சக்திக்கேற்ப உங்களால் முடிஞ்ச ஒரு நிவேதினம் வந்து செய்யணும். தினமும் 2 வேளையும் முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் ஓம் நமோ குமாராய நம அப்படின்ற இந்த 6 எழுத்து மந்திரத்தை 108 முறை அவசியம் வந்து சொல்லணும். வாய்ப்பு இருக்கிறவங்க திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, திருவகுப்பு, திருவிருத்தம், வேல்மாறல், சண்முக கவசம் இதை வந்து பாராயணம் வந்து செய்யலாம். இது எதுவுமே செய்ய முடியாதவர்கள் ஓம் முருகா போற்றி அப்படின்னு நீங்க சொன்னா கூட வந்து போதும். வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா தினமுமே பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நாம போயிட்டு வரணும். மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் குறைந்தது 6 நாட்களும் அதிகபட்சம் 48 நாட்களும் விரதம் வந்துட்டு இருக்கணும். இதை தவிர்த்து 12 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கலாம். 15, 18, 21 நாட்கள், 27 நாட்கள், 36 நாட்கள், 42 நாட்கள், 45 நாட்கள், இப்படி இந்த எண்ணிக்கையான நாட்களிலும் நீங்கள் விரதம் வந்துட்டு இருக்கலாம். இப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு காலத்தை இங்கே குறிப்பிடப்பட்ட இந்த நாட்களை வந்து தேர்வு செய்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதில் தவறு வந்து கிடையாது. மகா கந்த சஷ்டி விரதம் 7 நாட்கள் வந்து கடைபிடிக்கணும். ஏதாவது ஒரு கோரிக்கை அல்லது வேண்டுதலை வைத்து முருகப்பெருமானை வேண்டி மன உறுதியோடு விரதம் இருக்கிறவங்க 48 நாட்கள் விரதம் வந்துட்டு இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக நீண்ட விரதமா இந்த 48 நாட்கள் விரதம் வந்து கருதப்படுது. இங்க கூறிய இந்த விரத முறைகள் அனைத்தும் பெண்களுக்கும் வந்து பொருந்தும். ஆனால் பெண்களால் இது போன்று 48 நாட்கள், 36, 45 நாட்கள் அப்படின்னு விரதம் இருக்க முடியாது. இடையில மாதவிடாய் வந்துடும் அப்படின்றதுனால பெண்கள் தொடர்ந்து விரதம் இருக்கிறது, அதாவது மாலை அணிந்து விரதம் இருக்கிறது சிரமமா வந்துட்டு இருக்கும். ஆனாலும் முருகனுக்காக மாலை அணிந்து பாத யாத்திரை போகணும் அப்படின்னு விரும்பக்கூடிய பெண் பக்தர்கள் மாதவிடாய் முடிந்த 5வது நாளில் மாலை அணிந்து விரதத்தை வந்து துவக்கலாம். வழக்கம் போல விரதம் இருக்கிறவங்க காலையிலும் மாலையிலும் வந்து குளிச்சுட்டு கந்தசஷ்டி பாராயணம் வந்து செய்யணும். இதே தான் பெண்களும் ஒருவேளை மட்டும் உணவு வந்து எடுத்துக்கிட்டோ பகல் ஒருவேளை உணவை மட்டும் தவிர்த்தோ விரதம் வந்துட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் 3 வேளையும் சைவ உணவா வந்து சாப்பிட்டுட்டு விரதம் வந்துட்டு இருக்கலாம். பாத யாத்திரை வந்து போகணும் அப்படின்ற பெண்கள் மாதவிடாய் காலம் முடிந்த 5வது நாளில் விரதத்தை வந்து துவக்கி எத்தனை நாட்கள் விரதம் இருக்க நினைக்கிறீங்களோ அத்தனை நாட்கள் விரதம் வந்துட்டு இருக்கலாம். உதாரணமா 21 நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10 நாட்கள் விரதம் இருந்து அதன் பிறகு பாத யாத்திரையை நீங்க வந்து துவக்கலாம். பாத யாத்திரை சென்று திரும்ப 10 நாள் ஆகும் அப்படின்றதுனால மொத்தமா 21 நாட்கள் தடையின்றி உங்களால விரதம் வந்து இருக்க முடியும். இப்ப மாலை அணியாமலோ காப்பு கட்டாமலோ வீட்டிலேயே விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் விரதத்துக்கு நடுவே மாதவிடாய் வந்துவிட்டாலும் விரதத்தை பாதியில நீங்க கைவிட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நீங்க பூஜை அறைக்குள்ள போய் விளக்கேற்றி பூஜை செய்வதை மட்டும் வந்து தவிர்த்துருங்க.
வேற யாராவது வீட்டில் இருக்கக்கூடிய வேற யாரையாவது இதை வந்து பூஜை செய்ய சொல்லிட்டு நீங்கள் விரதத்தை வந்து கன்டினியூ பண்ணலாம். பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலிருந்தே மனதிற்குள்ளேயே கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து நீங்கள் விரதத்தை வந்து தொடரலாம். அடுத்ததாக மாலை அணிந்து விரதம் இருந்த பக்தர்கள் எப்படி இப்போ மலைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எப்படி நாம் வந்து மாலை கலட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே நீங்கள் வந்து மாலை வந்து அணிந்து கொண்டோமோ அங்கே தான் நாம் வந்து மாலையை வந்து கலட்டணும். உதாரணமாக நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்காக உங்கள் ஊரில் மாலை வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா திருச்செந்தூர் போய் சுவாமி தரிசனம் செய்ததுக்கு அப்புறமா திருச்செந்தூர்லேயே மாலையை வந்து கலட்டக்கூடாது. சுவாமி தரிசனம் செய்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து பூஜை செய்ததுக்கப்புறம் மாலையை வந்து கலட்டிக்கலாம். அதுவும் மாலையை நீங்களாக கலட்டக்கூடாது. யார் உங்களுக்கு மாலை வந்து போட்டாங்களோ அவங்க தான் அந்த மாலையை வந்து கலட்டணும். இங்கே கூறப்பட்டுள்ள முறைகள் அனைத்தையும் அவசியம் மாலை போடக்கூடிய பக்தர்கள் வந்து கடைபிடிக்கத்தான் வேணும். மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் தங்களுடைய சூழ்நிலைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற் போல விரதம் வந்துட்டு இருக்கணும். மாலை அணிந்து விரதம் இருப்பது அப்படின்றது சாதாரண செயல் வந்து கிடையாது. ரொம்பவுமே கடுமையான ஒரு விரத முறை தான். இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க, அதாவது தீராத பக்தியோட முருகப்பெருமானின் மீது தீராத பக்தியோடு இருக்கிறவங்க, மாலை அணிந்து பாத யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க கூறப்பட்டுள்ள வழிமுறைகளை வந்து கடைபிடித்து முருகப்பெருமானுக்காக மாலை அணிந்து விரதமிருந்து முருகப்பெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் அனைவரும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.